முப்பது நாட்கள் ஒரு அமைச்சரோ இல்ல முதலமைச்சரோ பிரதமரோ கூட வந்து சிறையில இருந்தா, சிறை தண்டனை குற்றவாளியா இருந்தா அவங்க முப்பத்தி ஓராவது நாள் பதவி நீக்கம் செய்யப்படலாம் அப்படின்ற ஒரு மசோதாவை தாக்கல் செய்திருக்காங்க.
பல உள்குத்து நடக்குது, அது இது ஒரு உள்குத்து அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒன்றும் பெரிய நாட்டுக்கோ மக்களுக்கோ இந்த சமூகத்துக்கு இந்த தலைவர்களை பண்படுத்தணும், நேர்மையான நேர்மைப்படுத்தணும், நல்ல அரசியல் வரணும் அப்படின்ற நோக்கம்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல விசாரணைக்காக இருந்தாலுமே அது வந்து அவங்க பதவி நீக்கம் செய்யப்படுவாங்களா?
தண்டனையாயிருச்சுன்னா மேடம், அதான் மேடம், அதுதான் நான் சொல்றேன். அதான் நான் என்ன சொல்றேன்னா, தண்டனை ஆனா எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஜெயலலிதா அம்மா தண்டனை ஆனாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி கொண்டாந்து வேற. அவங்க வந்து கருத்தியல் கூட்டணி, ஒரு கொள்கை கூட்டணி. நாங்க ஏன் சொல்றோம், அம்பேத்கரே பெரியாரிய மார்க்சிய கருத்தில் ஏத்துக்குவாங்க, அரசியல் சட்டத்தை காங்கிரஸ் ஏத்துக்கும், சோசியலிசம் ஏத்துக்கும், ஜனநாயகத்தை ஏத்துக்கும், மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களுக்கு காங்கிரஸ் கொஞ்சம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கும். திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி வசமா மாட்டிக்கிச்சு பாஜக ஆர் எஸ் எஸ் எலெக்ஷன் கமிஷனுடைய அந்த கூட்டு சதி, திருட்டு கும்பல் சதி, மூணுமே வந்து திருட்டு கும்பல், ஃப்ராடு கும்பல் என்னை பொறுத்தவரை. அப்ப இந்த கும்பல் வந்து வசமா மாட்டிக்கிச்சு. நீங்க நீங்க வந்து ஜனநாயகவாதி,
இல்ல இவங்க வந்து தேர்தல் ஆணையத்தையும் ஆஹ் பிஜேபியும் எதிர்த்தெல்லாம் போராடுறது சரிதான். அதற்காக மின்டா தேவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணுடைய உருவப்படம் பொறித்த ஒரு டி ஷர்ட்டை போட்டுட்டு போராடுறாங்க. அந்த பெண்ணுடைய உரிமையை அந்த பெண்ணுடைய அனுமதி வாங்காம அவங்களோட
ஆமா, ஆமா, பெண்ண அனுமதி இந்திய மக்களே அனுமதி கொடுத்துட்டாங்க ராகுல் காந்திக்கு. அடுத்த பிரதமர் நீங்க தான், அடுத்த பிரதமரே நீங்க தான்.
அந்த பெண் கேக்குறாங்க, என் அனுமதி இல்லாம என்னோட படத்தை எதுக்காக போட்டீங்க, என் அனுமதி இல்லாம என் படத்தை எதுக்காக போட்டீங்கன்னு அந்த பெண் வந்து கேள்வி எழுப்புறாங்க.
ஓட்டு திருட்டு நடந்திருக்கு மேடம். நான் இந்த நேர்காணல ஃபேக்சுவலா கொண்டு போகணும்னு விரும்புறேன். நீங்க வந்து தயவு செய்து கோவத்தை கிளறாதீங்க தயவு செய்து.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் திரு காஸ்ட்ரோ அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம்.
மத்திய அரசு, மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு அமித்ஷா அவர்கள் ஒரு மசோதாவை தாக்கல் செய்திருக்காரு. என்ன மசோதான்னு பார்த்தோம்னா, முப்பது நாட்கள் ஒரு அமைச்சரோ இல்ல முதலமைச்சரோ பிரதமரோ கூட வந்து சிறையில இருந்தா, சிறை தண்டனை குற்றவாளியா இருந்தா அவங்க முப்பத்தி ஓராவது நாள் பதவி நீக்கம் செய்யப்படலாம் அப்படின்ற ஒரு மசோதாவை தாக்கல் செய்திருக்காங்க. இந்த மசோதாவிற்கு எதிர்கட்சிகள் கடும் அதிருப்தியையும் விமர்சனத்தையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஒரு நாடாளுமன்றத்திலே ஒரு எதிர்ப்பையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த மசோதா குறித்த பின்னணி என்ன அப்படின்றத பகிர்ந்து.
அதான் மேடம், பல உள்குத்து நடக்குது, அது இது ஒரு உள்குத்து அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒன்றும் பெரிய நாட்டுக்கோ மக்களுக்கோ இந்த சமூகத்துக்கு இந்த தலைவர்களை பண்படுத்தணும், நேர்மையான நேர்மைப்படுத்தணும், நல்ல அரசியல் வரணும் அப்படின்ற நோக்கம்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த சட்டம் எதற்கு வந்திருக்குன்னா, எதிர்கட்சி தலைவர்கள், எதிர்கட்சியினர், இந்தியா கூட்டணி கட்சியினர், இந்தியா கூட்டணி எதிர்கட்சியோட முதலமைச்சர்கள், இப்போ பாஜக ஆர் எஸ் எஸ் ஆட்சி இல்லாத மாநிலங்கள், மம்தா பானர்ஜி முதலமைச்சர், மு க ஸ்டாலின், கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், இந்த மாதிரி எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை டார்கெட் பண்றது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல அமலாக்கத்துறை ரைடோ, இடி, ஐடி ரைடோ, முதலமைச்சர் மீது நடவடிக்கையோ, எந்த விதமான ஒரு ஊழல் வழக்குகளோ எதுவும் பதியப்படாது, விசாரிக்கப்படாது, தண்டனை தரப்படாது.
எதிர்கட்சி இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன நடந்தது டெல்லியில பார்த்திருப்பீங்க. எதிர்கட்சிகள் மீது தான் வழக்கு பதியப்படும். E D, I T raid, enforcement directorate, அந்த ரைடு இந்த ரைடு வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடாவடித்தனமா காட்டுமிராண்டித்தனமா நடத்தப்படும். காவல்துறையை வச்சு ஏவுவாங்க. அடுத்து ராணுவத்தை கூட கொண்டு வந்து இறக்கணும். அதெல்லாம் பார்த்துருக்கோம் நம்ம வெஸ்ட் பெங்கால்ல எல்லாம் நிறைய கூத்து நடந்திருக்குது இந்தியா முழுக்க. அப்ப எதிர்கட்சியினரை டார்கெட் பண்ணி தான் அந்த சட்டத்தை ஏற்றிருக்கிறாங்க. இப்ப இதை வச்சு என்ன பண்ணலாம், பொய்யா ஒரு கேஸை போடலாம். இந்த கேஸ் சீரியஸான கிரிமினல் சார்ஜஸ், சீரியஸான கிரிமினல் சார்ஜஸ், ஒரு மிகப்பெரிய ஒரு ஒஸ்ட் கிரிமினல் சார்ஜஸ், அந்த மாதிரி சார்ஜஸ் உள்ள இந்த தலைவர்களை கோர்த்து விட்டு அவர்களை கைது செய்து ஒரு விசாரணையோ ஒரு வழக்கில் நீதிமன்றத்தில் ஒரு ஜுடிஷியல் கஸ்டடியோ ஒரு போலீஸ் கஸ்டடியோ உருவாக சூழ்நிலை வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த மாதிரி கிரிமினல் சார்ஜஸ்ல இவங்க வந்து சந்தேக சந்தேகத்துக்குரிய டவுட் தான். ரீசனபிள் மேடம், குற்றம் வந்து பியாண்ட் ரீசனபிள் டவுட், அந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க.
இல்ல, குற்றம் நிரூபிக்கப்படாம அவங்கள வந்து சிறைக்கு அனுப்ப மாட்டாங்களா?
பியாண்ட் ரீசனபிள் டவுட் குற்றம் நிரூபிக்கப்படலைன்னா கண்டிப்பா வந்து அந்த குற்றம் வந்து அவங்க குற்றம் சாட்டப்பட்டவர் தான், குற்றவாளி கிடையாது. Unless it is proved is not guilty or is not guilt, is குற்றவாளி. அப்ப குற்றம் சாட்டப்பட்டு ஒரு சீரியஸான கிரிமினல் சார்ஜஸ் இருந்து ஒரு ஒரு போலீஸ் கஸ்டடியோ ஒரு போலீஸ் அரெஸ்டோ ஒரு ஜுடிஷியல் கஸ்டடியோ இருந்தா கூட நாங்க வந்து இல்ல வந்து தண்டனை ஆயிட்டாங்க கூட வச்சுக்குவோம்.
இல்ல, விசாரணைக்காக இருந்தாலுமே அது வந்து அவங்க பதவி நீக்கம் செய்யப்படுவாங்களா?
தண்டனையா ஆயிடுச்சுன்னா மேடம், அதான் மேடம், அதுதான் நான் சொல்றேன். அதான் நான் என்ன சொல்றேன்னா, தண்டனை ஆனா எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்ப ஜெயலலிதா அம்மா தண்டனை ஆனாங்க, பரப்பன அக்ரஹாரா போனாங்க, பெங்களூர் ஹைகோர்ட்ல வழக்கு வந்து குன்ஹா அவர்கள் நீதி நீதிபதி குன்ஹா அவர்கள் தீர்ப்பு வழங்கினார். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் பல வருஷங்கள் வந்து தண்டனை கொடுத்தாங்க, நாலு வருஷம் என்னமோ, ஏன்னா ஃபைனும் கொடுத்தாங்க, ஹண்ட்ரட் க்ரோர் சம்திங். ஏன்னா அப்போ வந்து பாத்தீங்கன்னா அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அது வந்து தண்டனையானா தேசிய கொடி தூக்குங்க, நீங்க லெட்டர் பேடை தூக்குங்க, எல்லாத்தையும் தூக்குங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அரசியல் இருக்கக்கூடாது, முதலமைச்சராக தொடரக்கூடாதுன்றது வாஸ்தவம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அவங்க சின் சைன் போடக்கூடாது, எல்லாமே ஓகே, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அவங்க வந்து முதலமைச்சர்ன்ற அந்த சீலோ சைனோ லெட்டர் பேட் எதுவும் பயன்படுத்தக்கூடாதுனால எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க வந்து உள்குத்து, அதான் ஊமை குத்துன்றேன் நான், இது வேற ஒரு கான்ஸ்பிரசி, இது ஒரு சதிவலை ஒரு சட்டம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா இவங்க வந்து பாஜக ஆர்எஸ்எஸ் அஜித் பவார் கூப்பிட்டு வந்து washing machine, B J P R S S washing மிஷின்குள்ள போட்டு நேர்மையாளர்னு சொல்லி அவருக்கு வந்து துணை முதலமைச்சர் கொடுத்தவங்க மகாராஷ்டிரால. ஏக்நாத் ஷிண்டே விலைக்கு வாங்கினவங்க, எல்லா மாநிலங்களையும் விலைக்கு வாங்கி தான் அவங்க ஆட்சிக்கு வந்திருக்காங்க. ஒண்ணு அந்த மாநில கட்சியை உடைப்பது, அதிமுக உடைச்சு இப்ப வந்து அடிமைகள் வச்சிருக்காங்களா, கொத்தடிமைகள், அதிமுக கொத்தடிமைகளை, அது மாதிரி வந்து இல்லைன்னா அந்த மாநிலத்துல வேற ஏதாவது இவிஎம் ஃப்ராடு பண்ணி, E V M electronic voting machines fraud பண்ணி இந்த மாதிரி ஆட்சியை பிடிப்பது, இல்ல அந்த மாநில கட்சிகளை உடைப்பது, அதை ரெண்டு கூறா உடைப்பது, அங்க ஒரு கொத்தடிமைகளை ஒரு எட்டப்பனை ஒரு உடையனத்தேவனை கூப்பிட்டு ஒற்ற ஒற்ற ஒற்றை வேலை பார்க்கக்கூடியவனை கூப்பிட்டு ஆட்சி அமைப்பது.
இல்ல, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தப்போ காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தப்பவும் அதே இவிஎம் பேட்ல தான் எலெக்ஷன் நடந்தது. இப்போ மட்டும் இவிஎம் பேட் மேல
மேடம் அப்படி இல்லை மேடம், காங்கிரஸ் வந்து ஜிஎஸ்டி கொண்டு வந்தா அது வேற. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி கொண்டா அது வேற. அவங்க வந்து கருத்தியல் கூட்டணி, புரியுதா? கொள்கை கூட்டணி நாங்க ஏன் சொல்றோம்? அம்பேத்கரே பெரியாரிய மார்க்சிய கருத்தில் ஏத்துக்குவாங்க, அரசியல் சட்டத்தை காங்கிரஸ் ஏத்துக்கும், சோசியலிசம் ஏத்துக்கும், ஜனநாயகத்தை ஏத்துக்கும், மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களுக்கு காங்கிரஸ் கொஞ்சம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கும். அங்கேயும் பார்ப்பனை ஆதிக்கம் இருக்கிறது இல்ல மேடம், அங்கேயும் பார்ப்பனை ஆதிக்கம் இருக்கிறது.
இல்ல, ஒவ்வொரு கட்சியின் கொள்கை பிடிப்புன்றது வேற மாதிரியா தான் இருக்கும்.
ஆனா காங்கிரஸ் ஒரு ஜனநாயக இயக்கம், சோசியலிசத்தை விரும்பும், செக்குலரிசத்தை விரும்பும், மதசார்பற்ற தன்மையை விரும்பும். இந்திரா காந்தி அதான் பண்ணிருக்காங்க, நேரு அதான் பண்ணிருக்காங்க, ராஜீவ் காந்தி அதை பண்ணிருக்காரு, மன்மோகன் சிங் சோனியா காந்தி அவர்கள் வரைக்கும் அதை பண்ணிருக்காங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தியும் அம்பேத்கர் பெரியார் மார்க்ஸை தூக்கி பிடிக்கிறாங்க. அதான் நாங்க கல் கொள்கை கூட்டணி, கருத்தியல் கூட்டணி. எங்க கருத்தியல் பெரியாரும் அம்பேத்கரையும் மார்க்சியம், அதுக்காக அவங்க கூட நிக்கிறோம். அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த சட்டம் என்பது எதிர்கட்சி டார்கெட் பண்ணி அதனால இந்த சட்டத்தை நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம், இதை அமல்படுத்த விட மாட்டோம், அமல்படுத்தினால் மிகப்பெரிய போராட்டத்தை நாடு முழுக்க வெடிக்கும். இது ஒரு பாயிண்ட். இப்ப நான் இந்த பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். நான் சொன்னேன் உங்ககிட்ட, ஒண்ணு மாநில கட்சி உடைப்பது, இல்ல அந்த கட்சி இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி உடைப்பது, இல்ல அந்த கட்சி ஆளக்கூடிய முதலமைச்சர் மீது இப்ப பொய்யான வழக்கு போட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி காலி பண்றது, கட்சியையும் காலி பண்றது. இதுதான் அவங்களுடைய ஒரு எப்படி சொல்றேன்னா பேக்டோர் என்ட்ரி பாலிடிக்ஸ். இது ஒரு கீழ்த்தரமான மிகவும் கேவலமான தரங்கடத்தனமான பாலிடிக்ஸ். இது இது வந்து பெருமைக்கு ஒண்ணுமே கிடையாது. எருமை மேய்க்கிறது என்ன பெருமைன்ற மாதிரி தான் இந்த கதை. அமித்ஷா எருமை மேய்க்கிறதுக்கு இது என்ன பெருமையா அப்படின்ற மாதிரி தான் இந்த கதை. அதனால வந்து இந்த மாஃபியா கும்பல் இருக்குல்ல, இந்த கார்பரேட் மாஃபியா கும்பல், இன்டர்நேஷனல் கார்பரேட் மாஃபியா கும்பல், இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல், இந்த பார்ப்பனிய கும்பல், இந்த மூணு பர்சன்ட் கும்பல் ஒருத்தங்க இருக்காங்க, மூணு பர்சன்ட் கும்பல் சுத்திட்டு இருக்காங்க இந்தியால. இந்த கும்பல் இவங்களோட அடிமைகள் இந்த அமித்ஷா, மோடி, இந்த இந்த ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய இந்த ஜேபி நட்டா எல்லாருமே. இப்ப இவங்களுக்கு என்னன்னா எலெக்ஷன் கமிஷன் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃப்ராடை நான் இப்ப எக்ஸ்போஸ் பண்றேன் கேளுங்க. மகாராஷ்டிரா எலெக்ஷன் திருட்டு எலெக்ஷன், கர்நாடகா எலெக்ஷன் திருட்டு எலெக்ஷன், இப்ப பீகார் எலெக்ஷன் திருட்டு தான் வரப்போகுது, நடக்க போகுது. அதான் முன்கூட்டி எச்சரிக்கிறோம். ராகுல் காந்தி அதுக்கு தான் போராட்டம் பண்றாரு, பிரியங்கா காந்தி இந்தியா கூட்டணி தலைவர் போராட்டம் பண்றாங்க. நீங்க நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, மகாதேவபுரான்ற ஒரு சட்டமன்ற தொகுதி, பெங்களூர் சென்ட்ரல் ஒரு நாடாளுமன்ற தொகுதி, கர்நாடகால பெங்களூர் சென்ட்ரல் தொகுதி, அங்கதான் பிரகாஷ் ராஜ் நடிகர்லாம் நின்னார். அவர் பிஜேபி அரசு சேர்த்து நின்னார். அப்புறம் வந்து அவர் வந்து வெற்றி பெறல, இருந்தாலும் வந்து நல்ல ஒரு மக்களுக்கு அவேர்னஸ் கொடுத்தார் பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக. இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ், இந்த மோடி அமித்ஷா எவ்வளவு பெரிய திருட்டு கும்பல், எவ்வளவு மோசமான பாதக கும்பல், பஞ்சமகா பாதக கும்பல் வாங்க. அப்படிப்பட்ட கும்பல்ன்றதை இல்லை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. திருட்டு கும்பல் எப்படின்னா ஓட் ஷோரின்றது கரெக்ட் தான் ராகுல் சொல்றது. எப்படின்னா அந்த மகாதேவபுரா கான்ஸ்டுவன்சில இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒன்றரை லட்சம் ஓட்டுக்களை வந்து இல்லை அப்படின்றாங்க, பல லட்சம் ஓட்டுக்களை திருட்டு வேலை பண்றாங்க. ஏசிடிஎஃப்ஜி அப்படின்னு அப்பன் பேர் இருக்குது, வீட்டுக்கு டோர் நம்பர் ஜீரோன்னு இருக்குது, ஒரே வீடு வந்து பாத்தீங்கன்னா ஆறு அடி வீட்டுக்குள்ள எண்பத்தஞ்சு பேர் இருக்கேன்றாங்க.
இல்ல, அதற்கு வந்து அதற்கு அவங்க விளக்கம் கொடுத்திருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, பல மக்கள் வந்து வீடு கூட இல்லாத ஏழைகளா இருக்காங்க, அவங்களுக்கு நாங்க ஜீரோன்னு போட்டு வச்சிருக்கோன்றாங்க.
விளக்கம்லாம் கிடையாது, ஐயோ நான் ஒத்துக்க மாட்டேன், அப்படிலாம் கிடையாது. புரியுதா உங்களுக்கு?
வீடு இல்லாதவங்களுக்கு அப்ப என்னன்னு போடுறது?
அப்படிலாம் கிடையாது மேடம். அது எப்படி மேடம் கரெக்டா வீடு சில இதுல வீடு அட்ரஸே போட்டிருக்கீங்க, கடைசியில போய் பார்த்தா ஆறு அடி வீடு இருக்கு, அதே அட்ரஸ்ல எப்படி மேடம் கிட்டத்தட்ட வந்து எண்பத்தஞ்சு பேர் இருப்பான் அந்த ஆறு அடி வீட்டுக்குள்ள? மேடம் திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி வசமா மாட்டிக்கிச்சு பாஜக ஆர்எஸ்எஸ் எலெக்ஷன் கமிஷனுடைய அந்த கூட்டு சதி, திருட்டு கும்பல் சதி, மூணுமே வந்து திருட்டு கும்பல், ஃப்ராடு கும்பல் என்னை பொறுத்தவரை. அப்ப இந்த கும்பல் வந்து வசமா மாட்டிக்கிச்சு. அப்ப என்னன்னா ஒரு வயசான ஒரு பெண்ணுக்கு நூத்தி பன்னெண்டு வயசுன்னு போடுறான், அந்த பெண்ணுக்கு வந்து முதல் தலைமுறை வாக்காளர்ல போய் கொடுத்துருக்க லிஸ்ட் கொடுத்துருக்க. இதெல்லாம் இதெல்லாம் சரி, ஒரு இது நீங்க சொல்ற மாதிரி ஒத்துக்குவோம், நீங்க சொல்ற மாதிரி வந்து தப்பா நடந்துருச்சு, நாங்க ஏழைகளுக்கு நாங்க வீடு இல்ல, நாங்க ஜீரோன்னு போட்டோம்னு சொல்றேன், பேருமா மாறும். செத்தவனை கூப்பிட்டு டீ கூப்பிட்டு சாப்பிட்றாரு இப்ப ராகுல் காந்தி. இறந்தவன் சொல்றாங்க பீகார்ல, அவனை கூப்பிட்டு ராகுல் காந்தி டீ சாப்பிட்டாப்ல. அவன் சொல்றான், ஐயா நான் இறந்தே போல உயிரோட தான் இருக்கேன், ஏன் ஓட்ட திருடிட்டாங்கன்றான். அப்ப இது இதுவும் ஃப்ராட் இல்லையா? நீங்க அதெல்லாம் சப்ப கட்டாதீங்க மேடம். நீங்க நீங்க பிஜேபி அரசு மெம்பரா இருக்கீங்களா சொல்லுங்க மேடம்.
இருக்கீங்களா இல்லையா சொல்லிருங்க.
நமக்கு அதுல உடன்பாடு
ஏன்னா எனக்கு பயமா இருக்கு. எனக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரன் தெரிச்சு ஓடுறேன் நான். இப்ப எவனையும் நம்ப முடியல, அதுதான் கேட்கிறேன். நீங்க நீங்க வந்து ஜனநாயகவாதி.
இல்ல. இவங்க வந்து தேர்தல் ஆணையத்தையும் பிஜேபியும் எதிர்த்தெல்லாம் போராடுறது சரிதான். அதற்காக மின்டா தேவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணுடைய உருவப்படம் பொறித்த ஒரு டி ஷர்ட்டை போட்டுட்டு போராடுறாங்க. அந்த பெண்ணுடைய உரிமையை அந்த பெண்ணுடைய அனுமதி வாங்காம அவங்களோட
ஆமா, பெண்ண அனுமதி இந்திய மக்களே அனுமதி கொடுத்துட்டாங்க ராகுல் காந்திக்கு. அடுத்த பிரதமர் நீங்க தான், அடுத்த பிரதமரே நீங்க தான்.
அந்த பெண் கேக்குறாங்க, என் அனுமதி இல்லாம என்னோட படத்தை எதுக்காக போட்டீங்க, என் அனுமதி இல்லாம என் படத்தை எதுக்காக போட்டீங்கன்னு அந்த பெண் வந்து கேள்வி எழுப்புறாங்க.
ஓட்டு திருட்டு நடந்திருக்கு மேடம். நான் இந்த நேர்காணல ஃபேக்சுவலா கொண்டு போகணும்னு விரும்புறேன். நீங்க வந்து தயவு செய்து கோவத்தை கிளறாதீங்க. தயவு செய்து நான் வெகுண்டிலிருந்து பேசுவேன்.
நீங்க போராடுங்க சார், யார் வேண்டாம்னா அவங்க கிட்ட அனுமதி வாங்கி அவங்க படத்தை பயன்படுத்துங்க.
வெறி வெறி புடிச்சு நான் இருக்கிறேன். நான் வெறுப்புல இருக்கிறேன் அந்த இந்திய அரசு மேல, இந்த திருட்டு கும்பல், இந்த எலெக்ஷன் கமிஷன் மேல.
மின்டா தேவியோட பட மின்டா தேவியோட படத்தை பயன்படுத்த அனுமதி கொடுத்தது யாரு?
ஏன்னா நீங்க ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க மேடம், இப்படி ஓட்டு திருட்டு பெங்களூர் சென்ட்ரல் நடந்திருக்கு. அப்ப இங்கே லட்சக்கணக்கான ஓட்டு. வட இந்தியால முக்கியமா பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டே இல்லைன்றாங்க. இது எவ்வளவு பெரிய மோசடி மேடம். இது உலகத்துல நடக்குமா? இது எலெக்ஷன் திருட்டு உலகத்துல நடக்குமா? ஜப்பான் தான் இவிஎம் கண்டுபிடிச்சா அவன் எலெக்ஷன் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் பயன்படுத்துறானா? அமெரிக்கா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் பயன்படுத்துறான். ரஷ்யா, சைனா, கிழக்காசிய நாடுகள், ஆஸ்திரேலியா, உலக நாடுகள், கல்ஃப்ல இருந்து எந்த நாடுமே எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தேர்தல் வாக்கு இயந்திரத்தை பயன்படுத்துவதில்லை.
நீங்க காங்கிரஸ் ஆட்சியில நிறுத்தி இருக்க வேண்டியதானே?
அவன் வந்து வாக்குச்சீட்டு முறை தான் பயன்படுத்துறான்.
காங்கிரஸ் ஆட்சியில நீங்க நிறுத்தி இருக்க வேண்டியதானே?
காங்கிரஸ் வாக்குச்சீட்டு முறை சரியா பயன்படுத்துச்சு. இவன் வந்து ஃப்ராடுத்தனம் பண்றான், இவிஎம் டேம்பரிங் பண்றான்.
அது எப்படி அவங்க பண்ணும் போதும் அதே இவிஎம் பேட் தான், இவங்க பண்ணும்போது அதே இவிஎம் பேட்.
இவிஎம் மேடம் கேளுங்க, மேடம் கேளுங்க, ஃபேக்சுவலா முடிச்சுக்கிறேன், ஃபேக்சுவலா கவர் பண்ணிக்கிறேன்.
இவங்க வந்து ஃப்ராட் பண்ணுவாங்க, அவங்க பண்ண மாட்டாங்கன்னா எப்படி அது?
இவிஎம் டேம்பரிங் பண்றான், பூத் கேப்சரிங் பண்றான், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் ஃப்ராட் பண்றான், எலக்ட்ரல் ரோல்ஸ்ல ஃப்ராட் பண்றான், எலக்ட்ரல் ஓட்டர் லிஸ்ட்ல ஃப்ராட் ஃப்ராட் பண்றான், அட்ரஸ்ல ஃப்ராட் பண்றான், நேம்ல ஃப்ராட் பண்றான், வயசுல ஃப்ராட் பண்றான், இளைஞர்கள் ஓட்டை மறைக்கிறான், அஞ்சு அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டை தூக்குறான். அதுக்கடுத்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கொண்டு வரான். கொண்டு வந்து ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் ஓட்டை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல இணைக்கிறான். பீகாரி ஓட்டை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல இணைக்கிறான். நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. நான் ஃபேக்சுவலா முடிச்சிடறேன் மேடம், கொஞ்சம் கொஞ்சம் டைம் கொடுங்க. என்னன்னா இந்த மாதிரி வந்து இந்தியா முழுக்க ஒரு ஃப்ராட் நடக்குது. ஓட்டுகளை எடுப்பதும், ஓட்டுகளை ஒழிப்பதும், ஓட்டுகளை இல்லைன்ற அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டு இல்லைன்றான். அடுத்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஜக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நூத்தி நாற்பது தொகுதி கூட ஜெயிச்சிருக்காரு. படுதோல்வி அடைஞ்சிரும். இந்தியா கூட்டணி தான் ஆட்சிக்கு வந்திருக்கணும். ஆனா இவனுங்க ஃப்ராடுத்தனம் பண்ணி, திருட்டுத்தனம் பண்ணி, சீட்டிங் பண்ணி, இவிஎம்ல விளாண்டு, இவிஎம் டேம்பரிங் பண்ணி, பூத் கேப்சரிங் பண்ணி, எல்லா இவிஎம் ஃப்ராட்ஸும் பண்ணி, எலக்ட்ரானிக் ஃப்ராட்ஸ் பண்ணி, எலக்ட்ரானிக் ஓட்டர்ஸ் ஃப்ராட் பண்ணி, என்ன ஓட்ஸ் ஃப்ராட் பண்ணி இவனுங்க ஆட்சிக்கு வந்துட்டானுங்க. அடுத்து இன்னொரு விஷயம் பாருங்க, தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய ஆபத்து. இதை தான் நீங்க ஹெட்லைன் தம்ப்நெயிலா வைக்கணும். இன்னைக்கு தமிழ்நாடு மிகப்பெரிய ஆபத்துல இருக்குது. வடக்கர்களுடைய ஆதிக்கம், வடவர்களுடைய ஆதிக்கம், இந்த வட இந்தியக்காரன் ஆதிக்கம் தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கு. ஹோட்டல் பிசினஸ்ல இருந்து மெட்ரோ போறதுல இருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறு தொழில், குறுதொழில், பெருதொழில், எல்லா விதமான தொழில், பிசினஸ், இண்டஸ்ட்ரீஸ், எல்லா துறைகளிலுமே இன்னைக்கு வட இந்தியர்கள் வந்துட்டாங்க. வட இந்தியர்கள் ஆதிக்கம் செலுத்துறாங்க. இன்னைக்கு வட இந்தியர்கள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பல கோடி, ஒன்றரை கோடி, ரெண்டு கோடி பேர் தமிழ்நாட்டுல இருக்கிறான். அதுவும் வந்து வீடு வாங்கிட்டான், வேலை வாங்கிட்டான், ட்ரெஸ் வாங்கிட்டான், குடும்பம் நடத்துறான், பிள்ளை பெக்கிறான், பொண்டாட்டி வச்சுக்கிறான். அடுத்து வந்து என்ன சொல்றதுன்னா எல்லா தரப்பட்ட நாசகார வேலையும் பண்றான், கஞ்சா விற்கிறான், திருடுறான், கொலை பண்றான், ரேப் பண்றான். சொல்லி முடிச்சிடுறேன் மேடம். அதுக்கடுத்து எல்லா தவறுகளும் தமிழ்நாட்டுல பண்றான். தமிழ்நாடு முழுக்க சொல்றதை கேளுங்க.
தமிழக அரசு அப்ப என்ன
தமிழ்நாடு அரசுக்கு நான் கோரிக்கை அரசா வைக்கிறேன். இந்த ஆடியோ இந்த வீடியோ முடியிறப்ப கேளுங்க, என்னோட வார்த்தைகளை கேளுங்க முதல்ல, வார்த்தைகளை உண்மைகளை கேளுங்க முதல்ல. அப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த வட இந்தியர்கள் கொங்கு நாடு முழுக்க கண்ட்ரோல் எடுத்துட்டான், தென் மாவட்டம் முழுக்க கண்ட்ரோல் எடுத்துட்டான், வட மாவட்டம் முழுக்க கண்ட்ரோல் எடுத்துட்டான். சென்னையில சவுகார்பேட்டை மட்டும் இல்லை, சென்னை முழுக்க ஆதிக்கம் செலுத்துறான். இன்னைக்கு வந்து வட இந்தியர்கள் முக்கியமா பீகாரிகள், குஜராத்திகள், உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்கள், இந்த மாதிரி மா வட மாநிலத்திற்கு எல்லா மாநிலங்கள்ல இருந்து இன்னைக்கு வந்து தஞ்சம் புகுந்து இஷ்டத்துக்கு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல ஒன்றரை லட்சம் பேர் டெய்லி வந்து இறங்குறான். ஏன் இறங்குறான், எதுக்கு இறங்குறான்னு யாருக்கும் தெரியல. ரோட்ல படுத்து தூங்குறான், வேலை பார்க்கறான், சம்பாதிக்கிறான். இன்னைக்கு பாருங்க, ஃபேமிலி கார்டு வாங்கிட்டான் தமிழ்நாட்டுல. என்னுடைய தமிழ்நாட்டுல, என் தமிழ் மண்ணுல, என் தமிழ் மக்கள் வாழக்கூடிய இடத்துல நான் ஒரு பச்சை தமிழ, ஏன் மண்ணுல நீங்க ஃபேமிலி கார்டு வாங்கிட்டான், ஓட்டர் ஐடி வாங்கிட்டான். பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய சதி எப்படின்னு கேளுங்க, எப்படின்னு கேளுங்க மேடம்.
தமிழக அரசு தானே சார் குடுக்குறாங்க.
மேடம், பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய ஓட்டு திருட்டு பத்தி ராகுல் காந்தி பேசிட்டாரு.
இவங்க குடுக்காம இருந்தா அவன் ஏன் சார் வாங்குறான்?
நானும் கிளியரா ஃபேக்சுவலா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், டேட்டாஸோட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் உங்களுக்கு. நான் இதுக்கு மேல எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது.
குடும்ப அட்டை யார் குடுக்கறது?
இன்னைக்கு வந்து நாடு முழுக்க ஓட்ட திருடி ஜெயிச்சிருக்கு இந்த கும்பல், திருட்டு கும்பல். திருட்டு கும்பலுக்கு எல்லாம் இந்த ஜனநாயக நாடு மாட்டிக்கிச்சு இந்தியா.
கொடுத்தது நீங்க, அப்புறம் வாங்கிட்டா வாங்கிட்டான்னு கத்துனா என்ன சார் அது நியாயம்?
என்ன இவன் இந்து ராஷ்டிராவை மாத்துறதுக்காக இந்த நாட்டை நீ கைப்பற்றிருக்கிறான். இது பேராபத்து. இந்து தேசமாக்க நாங்க விட மாட்டோம், விட மாட்டோம் நாங்க. இப்ப ராகுல் காந்திக்கு நாங்க வலிமை சேர்க்க வேண்டும். தமிழக மக்கள், இந்திய மக்கள் ராகுல் காந்தி கள கரத்தை பலப்படுத்த வேண்டும், ஓட்டு திருட்டை தடுக்க வேண்டும். ஓட் சோரி கேம்பெயின் வந்து இன்னைக்கு இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க போயிட்டு இருக்குது. ஐநா சபை இன்டர்நேஷனல் ஒரு அக்ரஷன் நடக்கணும், மோடி ஆட்சி தூக்கி வீசப்படணும், மோடி ஆட்சி ஒழிக்கப்படணும். இது நாங்க யுனைடெட் நேஷன்ஸ் வரை கொண்டு போவோம், ஐநா சபை, ஐக்கிய நாடுகள் சபை வரை நாங்க அமெரிக்கா வரை அதை கொண்டு போவோம். உலக நாடு எல்லா தலைவர்கிட்ட போய் முறையிடுவோம். ஓட் சோரி, ஓட்டு திருட்டு நடந்தா மோடி ஆட்சிக்கு வந்திருக்காரு, மோடி ஆட்சி நீடிக்க கூடாது. மோடி மோடி வந்து செப்டம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு வயசு, ஆர் எஸ் எஸ் மோடியை முடிக்க போகுது, மூணு பர்சன்ட் கும்பல் முடிச்சிருவாங்க, எழுபத்தஞ்சு வயசை சொல்லி வெளியேற்றிடுவாங்க. அதே மாதிரி நாங்களும் வெளியேற்றுவோம். இது ஒரு பாயிண்டா, இதை ஓரமா வைங்க. அடுத்தது ஃபேக்சுவலா பேசிட்டு இருக்கேன், ஃபேக்சுவலா பேச விடுங்க, கோவம் தூண்டாதீங்க தயவு செய்து. அடுத்தது தமிழ்நாட்டுல இன்னைக்கு வடக்காரன் வந்து ஓட் பேங்க் வாங்கிட்டான், வட இந்தியாக்காரன். இது எவ்வளவு பெரிய ஆபத்து யோசிச்சு பாருங்க நீங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இவன் வந்து நிர்ணய சக்தியா மாறுறான். பல தொகுதிகள்ல எழுதி வச்சுக்கோங்க, தமிழக மக்கள் விழித்தெழு, தயவு செய்து தமிழா விழித்தெழு. என்னன்னு கேளுங்க, பல்லாயிரம் ஓட்டு மேடம் இவன் கையில இருக்குது, கண்ட்ரோல் இருக்குது. இவன் யாருக்கு ஓட்டு போடுறானோ அவன் தான் எம்எல்ஏ, அவன் தான் எம்பி, அவன் தான் மினிஸ்டர், அவன் தான் கவுன்சிலர், அவன் தான் முதலமைச்சர், அவன் தான் துணை முதலமைச்சர், அவன் தான் அமைச்சர், அவன் தான் தமிழ்நாட்டுல எல்லாமே அப்படின்ற நிலைக்கு இன்னைக்கு உருவாயிருச்சு. இது எவ்வளவு பெரிய பேராபத்து, எவ்வளவு பெரிய பேராபத்து. இதை பத்தி சைமன் பேசுறானா, விஜய் பேசுறாரா, எடப்பாடி பழனிசாமி பேசுறாரா, யார் பேசுறா இதை பத்தி? தமிழ் துரோகிகள் இவர்கள் எல்லாருமே. இன்னைக்கு நான் இன்னொன்னு சொல்றேன், தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விழித்துக் கொள்ள வேண்டும். தயவு செய்து கெஞ்சுறேன் உங்ககிட்ட, நான் தமிழ்நாடு அரசு கிட்ட, தமிழக அமைச்சர்கிட்ட நான் கெஞ்சுறேன். நான் உண்மையிலே நான் முதலமைச்சர் கடிதம் எழுத போறேன், முதலமைச்சர் நேரில் சந்திக்க போறேன் விரைவில், துணை முதலமைச்சரை சந்தித்து ஒரு ரிப்போர்ட்டை ப்ரிப்பேர் பண்ண போறேன். எனக்கு நிறைய தோழர்கள் உதவுறாங்க இந்த விஷயத்துல, தமிழ் தேசிய தோழர்களா இருக்கட்டும், பெரியார் அம்பேத்கர் மார்க்சிய தோழர்கள் எனக்கு உதவுறாங்க. நான் ரிப்போர்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன், கொண்டு போய் முதலமைச்சர் சப்மிட் பண்ண போறேன். என்னன்னு கேளுங்க மேடம், இன்னைக்கு வந்து ஒரு தொகுதியில பல்லாயிரம் ஓட்டமே வந்துட்டான்னா நாளைக்கு வடக்கே வந்து எம்பி ஆவா, எம்எல்ஏ ஆவா, மினிஸ்டர் ஆவா, அமைச்சராவா, முதலமைச்சராவா தமிழ்நாட்டுல.
இலங்கையில அகதியா மாறணும் தமிழர்கள், ஈழ தமிழர்கள். பிரபாகரன் தலைவர் இருந்தான், ஆனாலும் வீழ்த்தப்பட்டோம். உண்மையா இல்லையா? இன்னைக்கு நம்ம சொந்த தமிழ் மண்ணுல நமக்கு தமிழர்களுக்கு தமிழ்நாடுன்னு ஒரு நிலம் தான் இருக்குது. இந்திய அரசு நம்மளை வஞ்சிக்கிறான், மத்திய அரசு நம்மளை வஞ்சிக்கிறான், பாஜக ஆர் எஸ் எஸ் எல்லாரும் நம்மளை வஞ்சிக்கிறான். இன்னைக்கு தமிழனுக்குன்னு இருக்கிற ஒரே நிலம் இந்த தமிழ்நாடு மட்டும்தான். தமிழ் மொழி, தமிழர்கள், தமிழ் இனம், தமிழோட பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம் வளரக்கூடிய ஒரு இடமா அந்த தமிழ்நாடு மட்டும்தான் இருக்குது. அப்ப இந்த தமிழ்நாட்டையே அழிப்பதற்கு நீ எனக்கு ஓட்டு போட மாட்ட. திராவிடம், பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் பேசுற திராவிட கருத்தியல் இருக்கிற தமிழன். அப்ப நான் என்ன பண்றேன், ஆர் எஸ் எஸ் பாஜக என்ன பண்றான், வடக்கனை கொண்டு வந்து இறக்குறேன், என் ஓட் பேங்க நானே இறக்குறேன்டா, இம்போர்ட் பண்றேன்டான்னு பண்றான். எதுக்கு பண்றான்? இந்த தமிழ்நாட்டை பாஜக அரசு பிடிக்கிற நோக்கம் என்ன தெரியுமா? ஆட்சி நல்லாட்சி கொடுத்து தமிழரை வாழ வைக்கணும் கிடையாது. தமிழ்நாடு அஞ்சு லட்சம் கோடி மார்க்கெட். இந்த அஞ்சு லட்சம் கோடி மார்க்கெட்டை அழிக்கிறதுக்கு தான் அஞ்சாயிரம் கோடி பிஜேபி ஆர் எஸ் எஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி, அதிமுக, விஜய், சைமன் மேல இன்வெஸ்ட் பண்ணி இந்த அரசியல் களத்தை இறக்கி விட்டுருக்காங்க. அஞ்சு லட்சம் கோடி மார்க்கெட்டை கைப்பற்ற எவ்வளவு? அஞ்சாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பிஜேபி பண்ணிருக்கிறது. அப்புறம் இந்த அஞ்சு லட்சம் கோடி மார்க்கெட்டை கொண்டு போய் அதானி, அம்பானி, கார்பரேட்டுகள், வட இந்தியர்கள், பனியாக்கள், சேட்டுக்கள், மார்வாடி கும்பல், பார்ப்பனர்கள் கையில அதிகாரத்தை கொடுக்கணும். இவனுங்க கையில தமிழ்நாட்டுடைய வளத்தை கொடுக்கணும். தமிழக அரசியல்ல பிஜேபி அரசு ஜெயிச்சதுன்னா பார்ப்பனர்கள் கையில அதிகாரம் போகும், பார்ப்பனிய மேலாதிக்கம் திரும்ப வரும், தமிழ்நாடு சூறையாடப்படும், தமிழ் மொழி, தமிழினம், தமிழர்கள் அழிக்கப்படுவார்கள். அதனாலதான் நான் சொல்றேன், வட இந்தியர்களை தயவு செய்து ஓட்டுரிமை கொடுக்காதீங்க. ஓட்டு போய் அவங்க போராட்டம் பொழைக்கிறதுக்கு யார் வேணாலும் வா, அதுவே கூடாதுன்னு நான் சொல்றேன். ஏன் தமிழ் மண்ணுக்கு அவனுக்கு என்ன உரிமை இருக்குது? இன்னைக்கு அவன் வந்து நிர்ணய சக்தியா மாறுறான் மேடம். பலாயிரம் ஓட்டு வித்தியாசத்தை நிர்ணய சக்தியா மாறுறான். இனிமேல் எல்லா எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர், முதலமைச்சர் எல்லா தொகுதியிலுமே அவன் முடிவெடுப்பான், இவன் தான் வரணும் அப்படின்னு. அவன் யாருக்கு ஓட்டு போடுவான்? திமுக போடுவானா, அதிமுக போடுவானா? அவன் பாஜக அரசு தான் போடுவான், வட இந்திய கட்சிக்கு தான் போடுவான். இல்ல அவனே கட்சி ஆரம்பிப்பான். தமிழ்நாட்டுல கட்சி ஆரம்பிச்சு சிவசேனா மாதிரி ஒரு மாநில கட்சி மாதிரி ஒண்ணு ஆரம்பிப்பான். ஆரம்பிச்சு சட்டியர்த்தனம் பண்ணுவான். திருப்பூர்ல அடிச்சு துரத்தானா தமிழர்களை? சொல்லுங்க, எத்தனை தமிழர்கள் வந்து நாசமாயிட்டு இருக்கான், தமிழ் பெண்களை ரேப் பண்றான், எல்லாமே பண்றான். தமிழ்நாட்டை வந்து உட்கார்ந்துட்டவன். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, இது பேராபத்து தமிழ்நாட்டுக்கு. இப்படியே போச்சுன்னா இலங்கையில ஈழத்தமிழ் பகுதியில் அந்த வட தமிழகத்துல என்ன நடந்தது? ஜாப்னால, யாழ்ப்பாணத்துல, முள்ளிவாய்க்கால்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுல நடந்த அந்த இனப்படுகொலை தமிழ் மண்ணில தமிழர் நடக்கும். தயவு செய்து இதை புரிஞ்சுக்கோங்க. இன்னர் லைன் பெர்மிட் கொண்டு வாங்க. தயவு செய்து கொண்டு வந்து இந்த வட இந்தியர்கள் ஆதிக்கத்தை தடுங்க. அவன் ஏன் வர்றான், எதுக்கு வர்றான், எங்க இருக்கான், எங்க தங்குறான், என்ன வேலை பார்க்கறான், என்ன வேலைக்கு வந்திருக்கான்றத தமிழ்நாடு அரசு செக் பண்ணுங்க. தயவு செய்து வட இந்தியர்கள் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துங்க, தூக்கி எறிங்க வட இந்தியர்களை தமிழ்நாட்டை விட்டு. இப்படியே போச்சுன்னா தமிழர்கள் தமிழ்நாட்டில் அகதிகளாகவும் நம்மளை தமிழ்நாட்டை விட்டு அடிச்சு ஓட ஓட விரட்டுவான். நமக்கு வங்க கடல்ல போய் சாகிறதுக்கு தான் இருக்கு, வங்க கடல் தான் இருக்குது சாகிறதுக்கு. வேற நம்ம போய் தங்குறதுக்கு வேற இடமும் கிடையாது, எங்கேயும் நம்ம போக முடியாது. ஏன்னா நம்ம தமிழ் மண் வளங்கள், நீர்வளம், நிலவளம், எல்லா வளங்களும், எல்லா ரிசோர்சஸ், விவசாயத்துல இருந்து, தொழில்நுட்பத்துல இருந்து, கல்வியில இருந்து, முன்னேற்றத்துல இருந்து, ஹெல்த் கேர்ல இருந்து, சுகாதாரத்துறையில இருந்து கல்வித்துறையில இருந்து எல்லா துறைகளையுமே தமிழ்நாடு உலகத்துல இந்தியாவில நம்பர் ஒன்னு. இதை அழிச்சு வடக்கே வந்து வட இந்தியாக்காரன் கையில் எடுத்துருவான். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு கொங்கு நாடு, ஈரோடு, பவானி, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர், இந்த பெல்ட் இருக்குல்ல மேடம், சேலம் பெல்ட், எல்லா தொழிலுமே வந்துட்டான். மில்லு, பனியன் ஃபேக்டரி எல்லாத்துலயும் வந்து இறங்கிட்டான். திருப்பூர் பல்லடத்துல இருந்து மாட்டு மாடு மாடு மேய்க்கல இருந்து ஆடு மேய்க்கல இருந்து பால் கறக்கறதுல இருந்து எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லயுமே வந்து நான் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி முழுக்க அந்த வட இந்தியாக்காரன் வந்துட்டான். சேட்டு மார்வாடி பனியா கும்பல். அவன் என்ன பண்றான், நம்மகிட்ட இருந்து லேண்டையும் நிலவளங்களையும் நம்ம மனித வளத்தையும் எடுத்துக்கிட்டு அவன் வந்து ஆதிக்கம் செலுத்துறான். இது பேராபத்து மேடம். நம்ம காணொலி மூலியமா நான் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வைக்கக்கூடிய கோரிக்கை, வட இந்திய ஆதிக்கத்தை ஒழியுங்கள். வட இந்தியர்களுக்கு தயவு செய்து வந்து ஓட்டு பேங்க் கொடுக்காதீங்க, ஓட்டு உரிமை கொடுக்காதீங்க, ஃபேமிலி கார்டு கொடுக்காதீங்க, அவங்க இருக்கக்கூடாது. என் மண் தமிழ்நாடு, என்னது மண் தமிழர்களுக்கானது. தமிழ் மண்ணு, நான் தமிழன், பச்சை தமிழன். நம்ம தமிழ்நாடு நம்ம பாதுகாக்கணும். இதனுடைய கோரிக்கை. தயவு செய்து இதை நீங்க இன்னும் நீங்க சீரியஸா எடுத்துக்கலன்னா தமிழ் இனமே அழிந்து ஒழியும், தமிழ்நாடு அழியும், தமிழர்கள் அழிவார்கள், தமிழ் மொழி அழியும். இதுதான் என்னுடைய கருத்து.
இந்த ஒரு கோரிக்கையாவது தமிழ்நாடு அரசு தான் நிறைவேற்றணும்னு நான் உங்களுக்கு கோரிக்கை வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி.
நன்றி.